Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற டெய்லி வீட்டு வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செஞ்சு முடிக்கிறதுன்னு தான் டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ரொம்பவே ஈஸி மெத்தடில் அழுக்கான கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தோடு வந்து டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற தோடு தான். அந்த தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தோடோட பின் சைடெல்லாம் நல்லா அழுக்கு வந்து படிஞ்சு போயிருக்கு. இதை நம்ம எப்படி ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வெந்நி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்மளோட தங்கத்தோட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டு அப்படியே ஊற விட்டுடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தோடில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லாவே ஊறி வந்திருக்கும். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோல்கேட் டூத் பேஸ்ட்டு தான். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதில் பேஸ்ட்டை தொட்டு தொட்டு நம்ம தோடை நீங்கள் ரப் பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த தோடில் இருக்க அழுக்கு எல்லாமே ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கோல்டு வந்து கொஞ்சம் ஷைனிங் கம்மியாக இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டையும் மஞ்சளையும் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த தோடு வந்து நல்லாவே ஷைனிங்காகவும் மாறிடும். ரெண்டு தோடையும் ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா அந்த தோடை நம்ம அந்த தண்ணியிலேயே நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் ஏதாவது பேஸ்ட் ஒட்டிகிட்டு இருந்தால் கூட நமக்கு தண்ணியில் ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், நம்மளோட தோடில் இருந்த அழுக்கு எல்லாமே இப்போது நல்லாவே ரிமூவ் ஆயிடுச்சு. உங்களுக்கு தோடு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லாவே ஷைனிங்காக இருக்குது. இப்போ இந்த தோடை நம்ம புதுசு மாதிரி மாற்றுறதுக்காக இன்னொரு ஸ்டெப் பண்ண போகிறோம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்க கோல்டு தோடு மேலே நல்லா விரல் வச்சு தேய்ச்சி விட போகிறோம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால என்னாகும்னா நம்மளோட கோல்டுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு ஷைனிங் கொடுக்கும். நம்ம தோடு எவ்வளோ பழசாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்கிறதுனால புதுசு மாதிரி ஜொலிக்கும். ரெண்டு தோடையும் மஞ்சள் வச்சு தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம உடனே அதை தண்ணியில் வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட தோடு எந்த அளவுக்கு ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். அந்த தோடோட பின் சைடு இருந்த கருப்பு கலர் அழுக்கு எதுவுமே இப்போ இல்லை. தோடே நல்லாவே ஷைனிங்காக இருக்குது.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
நம்ம சின்ன பசங்களுக்கெல்லாம் கோல்டு தோடு போட்டு விடும்போது நமக்கு ஒரு விதமான பயம் இருந்துகிட்டே இருக்கும், திருகாணி லூஸ் ஆகி தோடு மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு. அந்த மாதிரி திருகாணி லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பூண்டை தோல் உரிச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பூண்டில் தோடோட திருகாணியை சொருகி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த திருகாணியை எடுக்கும்போது அந்த பூண்டில் இருக்க பசை எல்லாமே அந்த திருகாணியில் ஒட்டிகிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் இந்த திருகாணியை வச்சு நீங்கள் தோடை டைட் பண்ணி விட்டிங்கன்னா நீங்களாக ப்ரெஷர் கொடுத்து அந்த திருகாணியை ரிமூவ் பண்ணுற வரைக்கும் அந்த தோடோட திருகாணி வந்து லூஸ் ஆகவே ஆகாது. ஸோ உங்கள் பசங்களுக்கு போட்டு விட்ட தோடும் ரொம்பவே சேஃபாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நமக்கு இந்த தேங்காவை ஓட்டிலேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன தான் கத்தி வச்சு கீறினாலும் அவ்வளோ ஈஸியாக அந்த தேங்காய் வந்து ஓட்டிலேருந்து வந்துடாது. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிள் மெத்தடில் ஓட்டிலேருந்து எப்படி தேங்காவை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகண்ட பாத்திரத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு ஸ்டீமர் பிளேட்டை வச்சு நம்ம உடச்ச தேங்காவை இதில் வச்சுக்கலாம். இப்போது இந்த கடாயை மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இந்த தேங்காவை நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டீம் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தேங்காய் கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. இப்போது இதை வச்சு நம்ம அந்த தேங்காவோட ஓரத்தில் இந்த மாதிரி நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்மளோட தேங்காய் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஓட்டிலேருந்து ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் இன்சர்ட் பண்ணுற ஏரியாஸில் இருந்து நம்மளோட தேங்காய் ஈஸியாகவே ரிமூவ் ஆகிட்டுருக்கு. நம்ம ஸ்டீம் பண்ணுறதுனால தேங்காய் குக் ஆகிடும் அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. அந்த ஓட்டில் இருந்து தேங்காய் மட்டும்தான் ஈஸியாக ரிமூவ் ஆகும். இந்த டிப்ஸ் வந்து நமக்கு ரொம்பவே டைம் சேவிங்காகவும் சேஃபாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லாரும் முட்டை தோசை சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக ப்ரெட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாட்டி இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட்டோட ரெண்டு சைட்லேயும் வீட்டில் செஞ்ச கார சட்னி இருந்துச்சு, அதை தான் நான் ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை சட்னி எதுவும் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம்னா நீங்கள் ப்ளைன் ப்ரெட்டே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ரெட்டோட ரெண்டு சைட்லேயும் சட்னி நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போது இந்த ப்ரெட்டை நம்ம இட்லி தோசை மாவில் ரெண்டு சைடும் இந்த மாதிரி லைட்டாக டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசைக்கல் மேலே வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயமும் கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ப்ரெட்டை சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ ப்ரெட்டை நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட ப்ரெட் இப்போது ஒரு சைடு நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்துருச்சு. இப்போது இன்னொரு சைடும் நம்ம இதே மாதிரி வேக விட்டு எடுத்தால் போதும், ரொம்பவே டேஸ்டியான ப்ரெட் தோசை ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம பசங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இந்த ஃபுட் ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி Oddy Uniwraps இந்த பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். எப்போவுமே நமக்கு இந்த பூண்டு தோல் உரிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான வேலையாக இருக்கும். அதுவும் நெகம் இல்லைன்னா ரொம்பவே கஷ்டப்படுவோம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக ஒரே ஒரு பாட்டில் மூடியை வச்சு தான் பூண்டு தோல் உரிக்க போகிறோம். மூடியோட உள் சைடு தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். மூடியை வந்து பென் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் பிடிச்சிக்கோங்க. பூண்டில் பார்த்தீங்கன்னா பூண்டோட டாப் போர்ஷனில் இந்த மாதிரி மூணு சைடு இருக்கும். இப்போ அந்த பாட்டில் மூடியை டாப் போர்ஷனில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா போதும், அந்த தோல் வந்து இப்படியே ரிமூவ் ஆகிட்டே வரும். இதே மாதிரி எல்லா சைடும் அந்த பாட்டில் மூடியை வச்சு வச்சு நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே பூண்டு தோல் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நமக்கு எந்த அளவுக்கு இது ஈஸியாக இருக்குன்னு. இனிமேல் யாரும் பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு கையில் நெகம் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டாம். ஒரே ஒரு பாட்டில் மூடி இருந்தால் போதும், நிமிஷத்தில் எல்லா பூண்டையும் நம்ம தோல் உரிச்சிடலாம். இந்த டிப்ஸ் நல்லாவே டைம் சேவிங்காக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் வாஷ்டு கீ தான் எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஒரு தட்டில் ரெண்டு ஸ்பூன் கீ எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கிண்ணம் வச்சு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு மாய்ஸ்சரைசர் ரெடி பண்ணுறாங்க. இந்த கீ மாய்ஸ்சரைசரை நம்மளோட ஸ்கின்ல போடும்போது நம்மளோட ஸ்கின் ரொம்பவே பிரைட் ஆகுது, க்ளோ ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதை தான் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். கீ மாய்ஸ்சரைசரை நான் வந்து தட்டு கிண்ணம் வச்சுலாம் ரெடி பண்ணல, மிக்சியில் வருதாங்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கால் டம்ளர் நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் மிக்சியை ஓட விட்டுட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணும்போது நம்மளோட நெய் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்சரில் இருந்துச்சு. இப்போ ஜாரில் இருக்க தண்ணியை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு அந்த ஜாருக்கு ஓரத்தில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த கீ எல்லாத்தையும் திரும்பவும் சென்டருக்கு கொண்டு வந்துக்கலாம். இப்போ திரும்பவும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நம்ம மிக்சியை ஓட விட்டுக்கலாம். இந்த மாதிரி நாலஞ்சு வாட்டி நம்ம மிக்சியை ஓட விட்டு எடுத்தாவே போதும், ரொம்பவே பர்ஃபெக்டான hundred times washed ghee moisturiser ready ஆயிரும். பாருங்கள், ஃபியூ மினிட்ஸ்லேயே ரொம்பவே பர்ஃபெக்டான கீ மாய்ஸ்சரைசர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம கிண்ணத்தில் ஊற்றிடலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட கீ மாய்ஸ்சரைசர் நல்லாவே திக்காக க்ரீமியாக இருக்குது. இப்போது இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்மளோட கீ மாய்ஸ்சரைசரை போட்டு வச்சுக்கலாம். இந்த கீ மாய்ஸ்சரைசர் பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்கின்னுக்கும் ட்ரை ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணலாம். பட் ஆயிலி ஸ்கின்னுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிம்பிள்ஸ் வந்துடும். ஸோ கீ மாய்ஸ்சரைசரை நீங்கள் டைரெக்டாக கை வச்சு எடுக்காமல் இந்த மாதிரி ஸ்பூனோட பேக் சைடில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து ஹைஜீனிக்காக இருக்கும். கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணாவே போதும். அது வந்து ஸ்கின்குள்ளே நல்லாவே ஈஸியாக அப்சர்வ் ஆகிடுது. பாருங்கள், அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஸ்கின் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆயிலியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதில் நல்லாவே ஹெவியான கீ ஸ்மெல் இருந்துச்சு.
நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த கீ மாய்ஸ்சரைசரை ஃபேஸ் நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்க போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்லேயே வந்து ஓரளவுக்கு ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிச்சு. நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஸ்கின் நல்லா க்ளோயிங்காகவும் பிரைட்டாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்க டார்க் ஸ்பாட்ஸும் டார்க் சர்க்கிளும் ரெடியூஸ் ஆகிருந்துச்சு. இதை நீங்கள் மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணி வைங்க. தேவையான டைமில் கொஞ்சமாக ஸ்பூன் வச்சு எடுங்க, கை யூஸ் பண்ணாதீங்க. இதை நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திரும்பவும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். கடையில் காசு கொடுத்து அது இதுன்னு வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம ஹோம்மேடாக ட்ரை பண்ணலாம். பட் ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க மட்டும் இந்த கீ மாய்ஸ்சரைசரை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.